பிரதமர் பதவிக்கு ஆசைப்பட்ட அமித்ஷாவை நீக்கிய மோடி, கடும் அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது பாஜக மூத்த தலைவர், முன்னாள் மாநிலங்களவை எம்பியுமான சுப்பிரமணிய சாமி பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவால் கட்சி வழி நடத்துவதை தொடர்ந்து விமர்சனம் செய்து வருகிறார் இவர். அதாவது சமீபத்தில் பாஜகவில் இருக்கும் நாம் நமது கட்சி டைட்டானிக் கப்பல் போல் மூழ்குவதை பார்க்க வேண்டும் என்றால் அதற்கு மோடியின் தலைமையே சிறந்ததாகும் என்று கடுமையாக விமர்சனம் முன்வைத்திருக்கிறார். இந்த நிலையில் தற்போது இவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் கட்சியின் விதியின்படி மோடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினேழு அன்று தனது எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாளில் அரசியலில் இருந்து ஓய்வை அறிவிக்கவில்லை என்றால் வேறு வழிகள் அன்று தனது பிரதமர் நாற்காலியை இழக்கக்கூடும் என்று பதிவிட்டு மீண்டும் சர்ச்சையை கிளப்பியுள்ளார். மேலும் எழுபத்தி ஐந்து வயதில் ஓய்வு பெறும் விதி மோடிக்கு பொருந்தாது என்று பாஜகவினர் கூறி வரும் நிலையில் சுப்பிரமணிய சாமி இவ்வாறு பதிவிட்டுள்ளது பேசும் பொருளாகி உள்ளது.
மேலும்.
ஜனதா கட்சியை நடத்தி வந்த சுப்பிரமணிய சாமி பாஜகவில் தனது கட்சியை இணைத்தார். பாஜகவில் இணைந்த சுப்பிரமணிய சாமி தனக்கு கட்சியிலும் ஆட்சியிலும் முக்கிய பதவிகள் கிடைக்கும் என எதிர்பார்த்தார். ஆனால் பாஜக மேலிடமோ சுப்பிரமணிய சாமிக்கு முக்கிய பொறுப்புகள் எதுவும் தற்போது வரை கொடுக்கவில்லை. மேலும் ராஜ்யசபா எம்பி பொறுப்பு வழங்கியதும் சரி, அதன் பிறகு வேறு எந்த பொறுப்பையும் அவருக்கு கொடுக்கவில்லை. இதனால் சுப்பிரமணிய சாமி அவ்வப்போது பாஜகவுக்கு தர்ம சங்கடம் ஏற்படுத்தும் விதமாக பரபரப்பு கருத்துக்களை கூறி வருகிறார். மறைந்த நிதியமைச்சர் அருண் ஜேட்லி தொடங்கி சுப்பிரமணியன் சாமியால் சீண்டப்படாத தலைவர்களே இல்லை என்பதுதான் நிதர்சனம். இந்த நிலையில்தான் சமீப நாட்களாகவே பாஜகவின் அடுத்த பிரதமர் யார் என்பது குறித்து கேள்வி பெருமளவில் எழுந்து வருகிறது. அடுத்த பிரதமர் பதவிக்கு அமித்ஷா கொக்கி போட்டு வருவதாக ஒரு தகவல் வெளிவந்தது. இதனால் மற்ற பாஜக தலைவர்களை மட்டம் தட்டி வந்த அமித்ஷாவை மோடி அவர்கள் நீக்க முடிவெடுத்து உள்ளதாகவும், மேலும் பிரதமர் பதவிக்கு ஆசைப்பட்ட அமித்ஷாவை பாஜகவில் இருக்க வேண்டாம் என்று மோடியே முடிவெடுத்து உள்ளதாகவும் ஒரு தகவல் வெளிவந்து ஒட்டுமொத்த பாஜகவினரையும் கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.